அனைவருக்கும் பொதுவான இறைவனை போற்றி புகழ்ந்தவனாய் WINDS OF ISLAM நேயர்களுக்கு பல்வேறு செய்திகளின் பின்னணிகளை தொடர்ந்து வழங்கி வருகிறோம். அந்த வகையில் நாம் இன்றைக்கு எடுத்திருக்கின்ற தலைப்பு சிறுபான்மையினர் நலன். கடந்த இரு தினங்களுக்கு முன்பு ஒரு செய்தியை நாம் பார்த்தோம். சிறுபான்மை கல்வி நிறுவனங்களின் தலைவர்களோடு தமிழக முதல்வர் மற்றும் அமைச்சர் பெருமக்கள், அதிகாரிகள் அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு கூட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். சிறுபான்மை கல்வி நிறுவனங்களின் பிரச்சனைகளை பற்றி கேட்டறிந்த முதல்வர் சில அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறார். உண்மையிலே சிறுபான்மை சமுதாயம் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இது. இதில் சில கேள்விகளும் இருக்கின்றன, அவற்றை பின்னால் பார்ப்போம். முதலிலே சிறுபான்மையினர் என்பது அரசியல் சாசன சட்டத்தின்படி மொழிவாரி மதவாரியான ஒரு சிறுபான்மையினரைத்தான் சிறுபான்மை அந்தஸ்து வழங்கப்படும். அந்த வகையிலே தமிழகத்திலே முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள், ஜைனர்கள், இன்னும் மொழிவாரியாக தெலுங்கர்கள், மலையாளம், அரபி, உருது போன்ற மொழிவாரி சிறுபான்மை நடத்துகின்ற கல்வி நிறுவனங்கள் ஏராளமாக இருக்கின்றன. ஆனால் இந்த இரு தினங்களுக்கு முன்பு நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு கிறிஸ்தவ நிறுவனங்களுடைய நிர்வாகிகளை மட்டும் அழைத்திருக்கிறார்கள். இது ஏன் என்று புரியவில்லை. இந்த கூட்டத்திலே இனிக்கோ இருதயராஜ் என்று திருச்சியை சேர்ந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினரும் கலந்திருக்கிறார். இவர் கிறிஸ்தவ நல்லிணக்க சபை என்ற ஒரு இயக்கத்தை நடத்தி வருகிறார். சில மாதங்களாக கிறிஸ்தவ மக்களும் இஸ்லாமிய மக்களும், அதாவது சிறுபான்மை அந்தஸ்து பெற்ற கல்வி நிறுவனங்களை நடத்துகின்ற அனைவரும் தமிழக அரசின் மீது ஒரு அதிருப்தியில் இருக்கிறார்கள் என்ற தகவல் கிடைத்தவுடன் இந்த கூட்டம் நடத்தப்பட்டிருப்பதாகத்தான் தகவல்கள் கூறுகின்றன. மேலும் கிறிஸ்தவ பெருமக்கள் அதிகமாக இந்த கல்வி நிறுவனங்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனையின் காரணமாக அதிகமாக பாதிக்கப்பட்டிருந்தனர். இதன் காரணமாக வருடா வருடம் கிறிஸ்துமஸ் பெருவிழா என்ற வகையில் அப்போதைய தமிழக முதல்வரை அழைத்து திரு இனிக்கோ இருதயராஜ் நிகழ்ச்சி நடத்துவார். ஆனால் கடந்த டிசம்பர் அந்த கிறிஸ்துமஸ் அந்த நல்லிணக்க நிகழ்ச்சி அவர் நடத்தப்படவில்லை. இதெல்லாம் கூட இந்த கிறிஸ்தவ மக்கள் நம்மிடையே அதிக அதிருப்தியில் இருக்கிறார்கள். அந்த அதிருப்தியை விரைவாக சரி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு தமிழக அரசு, தமிழக முதல்வர் விரைந்து செயல்பட்டிருக்கிறார்கள் என்றுதான் நாம் கருத வேண்டியுள்ளது. இதிலே நாம் எழுப்ப வேண்டிய பிரச்சனைகள் என்னவென்று சொன்னால், இந்த பிரச்சனையை குறித்து, இந்த சிறுபான்மை கல்வி நிறுவனங்கள் சந்திக்கின்ற பிரச்சனைகளை பற்றி கடந்த 10 தினங்களுக்கு முன்பு தமிழக முதல்வருடைய தனிச் செயலாளர் முருகானந்தம் என்று நினைக்கிறேன், அவரை சந்தித்து பாபநாசம் சட்டமன்ற உறுப்பினர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா, சிறுபான்மை ஆணையத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள், TAMILNADU வக்ஃபு வாரிய தலைவர் அப்துல் ரஹ்மான் அவர்கள் ஆகிய மூவரும் சென்று இந்த பிரச்சனைகளை பற்றியெல்லாம் எடுத்துரைத்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் இந்த அறிவிப்புகள் எல்லாம் வந்திருக்கின்றன என்று நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் இந்த பிரச்சனைகளை தமிழக அரசுக்கு பலமுறை சட்டமன்றத்திலும் நேரிலும் எடுத்து சொன்ன சட்டமன்ற உறுப்பினர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அல்லது அவரோடு இருக்கக்கூடிய அப்துல் சமத் அல்லது விடுதலை சிறுத்தைகளை சேர்ந்த சகோதரர் ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் ஏன் அழைக்கப்படவில்லை என்ற கேள்வியை இந்த சமூகத்தின் சார்பாக நாம் கேட்க கடமைப்பட்டிருக்கிறோம். சிறுபான்மை என்று சொன்னால் அனைவரையும் ஒரே தட்டில் தானே தமிழக முதல்வர் அவர்கள் பார்க்க வேண்டும். ஏன் கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் அவர்களை அழைத்ததை நாம் தவறு சொல்லவில்லை, உண்மையிலேயே அதை வரவேற்க வேண்டிய விஷயம்தான். ஆனால் ஏன் இஸ்லாமியர்களும் இன்ன பிற ஜைனர்களும் இன்ன பிற மொழிவாரி சிறுபான்மையினருடைய பிரதிநிதிகளும் ஏன் புறக்கணிக்கப்பட்டனர் என்ற கேள்வியை நாம் முன்வைக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே போல இந்த கூட்டத்தின் இறுதியிலே தமிழக முதல்வர் சில அறிவிப்புகளை செய்திருக்கிறார். அந்த அறிவிப்புகளின்படி இந்த சிறுபான்மை கல்வி நிறுவனங்கள் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தங்களுடைய சிறுபான்மை அந்தஸ்தை புதுப்பிக்க வேண்டும் என்று இருக்கின்ற அந்த விதிமுறையை நீக்கி தமிழக அரசு நிரந்தர சிறுபான்மை அந்தஸ்து வழங்கிடும் என்று ஒரு அறிவிப்பை செய்திருக்கிறார். இது ஏதோ அவர் இந்த சிறுபான்மை நிறுவனங்களின் மீது ஒரு கருணையை காட்டியது போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தலாம். இதற்கு பிந்தைய ஒரு வரலாற்றையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சுதந்திரம் பெற்ற காலம் முதல் சிறுபான்மை கல்வி நிறுவனங்களுக்கு நிரந்தர அந்தஸ்து என்று இருந்த ஒரு நிலை 2006 முதல் நடைபெற்ற திராவிட முன்னேற்ற கழக அரசின், அதாவது KALAINGAR தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழக அரசில்தான் 2008 இது 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை புதுப்பிக்கப்பட வேண்டும் என்ற விதி புகுத்தப்படுகிறது. அந்த 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை புதுப்பிக்க வேண்டும் என்ற விதியின் காரணமாக அந்த 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை புதுப்பிப்பதற்காக இந்த கல்வி நிறுவனங்கள் சென்று அரசை அணுகும் பொழுதெல்லாம் சொல்லொண்ணா துயரை இந்த சிறுபான்மை கல்வி நிறுவனங்கள் அனுபவித்து வந்திருக்கின்றனர். இல்லாத பொல்லாத காரணங்களை எல்லாம் சொல்லி அந்த அனுமதியை புதுப்பிப்பதிலே அதிகாரிகள் தொடர்ந்து காலதாமதம் செய்து வந்திருக்கிறார்கள். இதன் காரணமாக ஆசிரியர்கள் நியமனம் உள்ளிட்ட பல்வேறு நிர்வாக சிக்கல்களை சிறுபான்மை கல்வி நிறுவனங்கள் தொடர்ந்து சந்தித்து வந்தன. இது திமுக அரசு மட்டும் செய்த வேலை அல்ல. 10 ஆண்டுகளாக நடைபெற்ற அதிமுக அரசிலும் இதே நிலைதான் இருந்தது. இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்தவுடன் இந்த குறைகளெல்லாம் உடனடியாக நிவர்த்தி செய்யப்படும் என்று சிறுபான்மை சமுதாயம் எதிர்பார்த்திருந்த வேளையில கடந்த 2.75 வருடங்களுக்கும் மேலாக தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த குறையை நிவர்த்தி செய்யாமல் காலம் தாழ்த்தியதோடு வரலாற்றிலே இல்லாத ஒரு செயலாக கடந்த ஒரு 6 மாதங்களுக்கு முன்பு SIT கல்லூரி என்று சொல்லப்படுகின்ற சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியினுடைய சிறுபான்மை அந்தஸ்தை ரத்து செய்து தமிழக அரசு அறிவித்தது. அவர்கள் சொன்ன குற்றச்சாட்டு என்னவென்று சொன்னால், அனுமதிக்கப்பட்ட சிறுபான்மை மாணவர்களின் அளவை விட 1.5% அளவுக்கு அதிகமாக இந்த SIT கல்லூரி மாணவர்களை சேர்த்தது என்ற ஒற்றை காரணத்திற்காக அந்த கல்லூரியினுடைய சிறுபான்மை அந்தஸ்தை தமிழக அரசு ரத்து செய்தது. உடனடியாக அந்த SIT கல்லூரி உயர்நீதிமன்றத்தை அணுகி அவர்களுக்கு இந்த உடனடியாக அந்த தமிழக அரசினுடைய அந்த உத்தரவு ரத்து செய்யப்பட்டு அவர்களுக்கும் நிரந்தர சிறுபான்மை அந்தஸ்து வழங்கி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. மேலும் அது தொடர்ந்து WA 2353 of 22, WP 19973 22 ஆகிய 2 வழக்குகளின் விசாரணை மேதகு உயர்நீதிமன்றத்தினுடைய சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசனுடைய தலைமையிலான அமர்விலே விசாரிக்கப்பட்டு 29/9/2003 தேதி இந்த தற்காலிக 5 வருடங்களுக்கு ஒரு முறை புதுப்பிக்க வேண்டும் என்ற அந்த நடைமுறை உடனடியாக நீக்கப்பட்டு சிறுபான்மை கல்வி நிறுவனங்களுக்கு நிரந்தர அந்தஸ்து வழங்கப்பட வேண்டும் என்று 29/9/2003 இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் இதை அமுல்படுத்த வேண்டிய தமிழக அரசு தொடர்ந்து காலம் தாழ்த்தி, தமிழக அரசு என்று ஒட்டுமொத்தமாக நாம் குற்றம் சாட்ட முடியாது, அதனுடைய உயர்கல்வித்துறை மற்றும் தமிழக அரசு தொடர்ந்து காலம் தாழ்த்தி இப்பொழுது 2 தினங்களுக்கு முன்பு முதல்வர் தலைமையிலான இந்த கூட்டத்திலே இந்த ஒரு அறிவிப்புகள் வெளியாகி இருக்கிறது. ஆகவே நாம் கேட்க விரும்புவது என்னவென்று சொன்னால், சிறுபான்மையினர் பாதுகாவலன் என்று சொல்லக்கூடிய தமிழக முதல்வர் சிறுபான்மையினரிலே கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், மொழிவாரி சிறுபான்மையினர் என்று பேதம் பார்க்காமல் அனைவரையும் ஒருங்கிணைத்து அனைவரையும் உள்ளடக்கிய தீர்வுகளை வழங்குவார் என்று நம்பிக்கையோடு அவரை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு இந்த நிகழ்ச்சியை இத்தோடு நிறைவு செய்கிறோம். நன்றி.